குர்ஆன் என்பது கருத்தூன்றி அதனை படிக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் மிக தெளிவாக கூறுகின்றது. அவ்வாறு படிக்காதவர்களினது உள்ளங்களிலே பூட்டு போடப்பட்டிருக்கின்றதா என்று கூட அல்லாஹ் கேள்வி தொடுக்கின்றான். எனவே குர்ஆனை நாம் புரிந்து கொண்ட விடயத்தை தெளிவாக கூறி அதன் உண்மையான கருத்து என்ன என்று அது பற்றி அறிந்த ஆலிம்களிடம் கேள்வி கேட்பதென்பது மிகச் சிறந்த ஒரு அம்சமாகும். இப்போது இங்கு தொடுக்கப்பட்ட கேள்வி என்ன? இந்த வசனத்திலே அமானிதத்தை வானங்கள், பூமி, மலைகளுக்கு நாம் முன்வைத்தோம். அவைகள் அது பற்றி பயந்து அதனை மறுத்து விட்டன. மனிதன் அதனை சுமந்து கொண்டான். அவன் பெரும் அநீதக்காரனாகவும் அறிவீனனாகவும் இருக்கின்றான் என்று இந்த வசனம் கூறுகின்றது. இப்போது கேள்வி என்ன தொடுக்கப்படுகின்றது என்றால், இவ்வாறான இந்த அமானிதத்தை சுமந்தது நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மட்டுமா அல்லது ஒட்டுமொத்த மனிதர்களுமா? அதே போன்று இறுதி நபிக்குத்தான் இந்த குர்ஆன் என்ற வேதம் அருளப்பட்டது. அதற்கு முன்னைய அத்தனை ஒட்டுமொத்த சமூகங்களையும் எவ்வாறு இப்படி கூறப்படுகின்றது என இரண்டு முக்கிய கேள்விகள் இங்கு முன்வைக்கப்பட்டுள்ளன. குர்ஆன் சுன்னாவிலே அல்லாஹ் கூறுபவைதான் எந்த சந்தேகமுமற்ற உண்மையாகும். வானங்கள், பூமி, மலைகள் மறுத்துவிட்ட அமானிதம் என்ற அல்லாஹுடைய தீனை பின்பற்றுவது, இதனை மனிதன் சுமந்து கொண்டான் என கூறுவது நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள்தான் அதனை சுமந்து கொண்டார்கள், ஒட்டுமொத்த மனிதர்களும் அதனை சுமந்ததற்கு ஆதாரம் கிடையாது என்பதாகவே குர்ஆன் ஹதீஸிலிருந்து நாம் அறிய முடிகின்றது. பொதுவாக மனிதர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு உண்மை, நீதமாக கருதுகின்ற விடயம், ஒரு தந்தை விட்டு செல்லுகின்ற நலவாக இருந்தாலும் கெடுதியாக இருந்தாலும் மனைவி மக்கள் அதனை சுமப்பதென்பது நியாயமானது என்பதை மனித இனம் ஏற்றுக்கொள்ளுகின்றது. கோடீஸ்வர தந்தை விட்டுச் செல்லுகின்ற சொத்துகளுக்கு மனைவி மக்கள் தானே உரிமை கொண்டாடுகின்றார்கள். கடனை விட்டுச் செல்லுகின்ற தந்தையின் பிள்ளைகளிடம்தான் அந்த கடனை ஏனையவர்கள் வேண்டுகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ற மனிதர் ஒட்டுமொத்த மனித இனத்தின் தந்தையாக இருக்கின்றார். இந்த அமானிதம் என்பதை சுமந்து மிகப்பெரிய அந்தஸ்துக்களை அடைய முடியும் என்பதால் ஆதம் நபி அவர்கள் இதனை சுமந்தார்கள்.
இதன் மூலம் அதிக நலவுகளை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அதே நேரத்தில் இந்த விடயத்தில் யாரெல்லாம் அறிவீனமாக தனக்குத்தானே அநீதமிழைத்தல் என்று குர்ஆன் ஹதீஸ் கூறக்கூடிய அமானிதத்தில் மோசடி செய்கின்ற போது அத்தகைய மனிதர்கள் அவர்களுக்கு ஒரு அநீதமான ஒரு அறிவீனமான தேர்வாகவே இது காணப்படுகின்றது. எப்படியோ ஒட்டுமொத்தத்தில் ஆதம் நபி அவர்கள் மனித இனத்திற்கு பெரும் நலவை தரக்கூடிய விதத்தில் அவர்கள்தான் இந்த அமானிதத்தை தேர்வு செய்தார்கள் என்பதையே குர்ஆன் சுன்னாவிலிருந்து நாம் காண முடிகின்றது. இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், குர்ஆன் என்ற வேதத்தின் மூலம் மட்டும்தான் இந்த அமானிதம் வழங்கப்பட்டது என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. ஆதம் நபி முதல் அவர்கள் ஒரு நபியாக இருந்தார்கள். இறுதி நாள் வரைக்குமான ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் தீன் என்ற அமானிதம் வழங்கப்பட்டுள்ளது. தீன் என்பதன் ஒரு கருத்து அடிபணிதல், சரணடைதல் என்பதாகும். சுவனத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட மனித இனம் மீண்டும் சுவனம் செல்வதற்கு அல்லாஹுவால் வழங்கப்பட்ட வழிமுறைதான் இந்த தீனாகும். ஒவ்வொரு நபியும் தீனிலே இருந்தார்கள், தீனின்பால் அழைத்தார்கள். இதனைத்தான் குர்ஆனிலே ஃபத்தகுல்லாஹ வ அத்தீஊன், அல்லாஹ்வை பயப்படுங்கள், என்னை பின்பற்றுங்கள் என நபிமார்கள் அழைத்திருக்கின்றார்கள். பின்பற்றுகின்ற முறைமைகளை ஷரீஅத் என்று சொல்லப்படும், அதாவது மார்க்க சட்டதிட்டங்கள். இவைகள் நபிக்கு நபி மாறுபடும். நபிமார்களின் தீன் ஒன்று, ஆனால் அதில் உள்ள சட்டங்களிலே வித்தியாசங்கள் இருக்கும். எனவே குர்ஆனை போன்று சுவனம் செல்லுவதற்கு மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டிய தீன் ஒவ்வொரு நபிமார்களுடைய காலத்திலும் ஒவ்வொரு நபிக்கும் வழங்கப்பட்டிருந்தது. இறுதி உம்மத்தாகிய எமக்கு வழங்கப்பட்ட ஷரீஅத்து தான் இந்த குர்ஆன் சுன்னா என்ற வடிவிலே தரப்பட்டுள்ளது. இது பற்றி நபி அவர்கள் கூறுகின்ற ஒரு ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே காணப்படுகின்றது. நபிமார்கள் என்ற தலைப்பின் கீழ் பாடத்திலே நாற்பத்தி ஒன்பதாவது தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸ் இருக்கின்றது. இதே அறிவிப்பு வேறு சில அறிவிப்புகள் வருகின்ற போது மேலதிக ஒரு சில வார்த்தைகளும் இருக்கின்றன. ஈசா நபிக்கு உரிமை கொண்டாடுவதற்கு அனைத்து மனிதர்களிலும் நான் மிக உரித்துடையவன்.
நபிமார்கள் என்பவர்கள் பல மனைவிகளின் பிள்ளைகள் போன்று உறவு முறை உடையவர்கள் என்று நபி அவர்கள் விவரிக்கின்றார்கள். மற்றொரு அறிவிப்பிலே அவர்கள் அனைவரது தீனும் ஒன்றாகும் என்று தெளிவாக கூறுகின்றார்கள். எனவே ஆதம் நபி முதல் ஒட்டுமொத்த நபிமார்கள் மூலமாக அனைத்து நபிமார்களுக்கும் ஒரே தீனை கொடுத்து அதனைத்தான் அல்லாஹ் அமானிதம் என்று கூறுகின்றான். அமானிதத்தை பாதுகாத்தவர்களுக்கு உயர் கூலிகளை கொடுக்கின்றான். இதன் மூலம் மனித இனத்திற்கு மிகப்பெரிய அந்தஸ்தை அடைவதற்குரிய வாய்ப்பை வழங்கியிருக்கின்றான். ஆகவே குர்ஆன் என்பது அது இறுதி நபிக்கு கொடுக்கப்பட்ட ஷரியத்தாகும். இறுதி நபி முதற்கொண்டு ஒவ்வொரு நபிமாருடைய தீனும் ஒன்றே ஆகும். ஆகவே அனைத்து நபிமார்களுக்கும் அந்த நபிமார் மூலம் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் அல்லாஹுக்கு வழிபடுதல் என்ற அந்த அமானிதம், அதனை கடைபிடிப்பதன் மூலம் ஒவ்வொரு மனிதனும் உயர் அந்தஸ்தடைய வேண்டும், அடையலாம் என்ற செய்தி மனித இனத்திற்கு கூறப்பட்டுள்ளது. இதிலே வெற்றி அடைவதை மிக இலகுவாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அனைத்துக்கு முதலில் உள்ளத்திலே உண்மையாக அல்லாஹுக்கு வழிபட்டு அவனை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் இதிலே வெற்றி அடைந்து விடுவான். இதிலே மோசடி செய்து இந்த இலகுவான சட்டத்திட்டங்களை வீணடிப்பவர்கள் அவர்கள் அறிவீனர்களாகவும் தமக்குத்தாமே அநீதமிழைப்பவர்களாகவும் இருக்கின்றார்கள் என்பதைத்தான் இந்த வசனம் கூறுகின்றது. எனவே எல்லா மனிதர்களும் உயர்வடைவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த அமானிதத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். தீன் என்ற அமானிதத்தை கடைபிடிப்பது மிக இலகுவானது. இதனை புரிந்து கொள்ளும் தன்மை கொடுக்கப்பட்ட மனிதன் இந்த இலகுவான விடயத்தில் தவறிழைக்கும் போது தனக்குத்தானே மிகப்பெரிய அநீதம் இழைத்தவனாகவும் ஒரு அறியாமை மடமையில் இருக்கின்றவனாகவும் அவன் ஆகுகின்றான் என்பதைத்தான் இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எனவே மிக இலகுவாக நிரந்தர உயர் வெற்றி அடையக்கூடிய அமானிதம் என்ற தீனை கடைபிடிக்கின்ற புத்திசாலித்தனமான வழியிலே நாம் பயணிக்க வேண்டும், அதன் மூலம் உயர்வடைய வேண்டும் என்பதை இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹ் எமக்கு உணர்த்துகின்றான். நிரந்தர வெற்றிக்குரிய வழியாக தந்த இந்த குர்ஆனிலிருந்து இதுபோன்ற உண்மைகளை புரிந்து மிக இலகுவான அந்த விடயத்தை தேர்வு செய்து மரணிக்கும் வரைக்கும் அதிலே தூய்மையோடு நாம் முயற்சி செய்வதன் மூலம் உயர் வெற்றி அடைவதற்கு நாம் வழிவகுக்க வேண்டும். அதன் மூலம் அறிவீனத்திலிருந்தும் எமக்கு அநீதம் இழைப்பதிலிருந்தும் நாம் விடுபட வேண்டும் என்பதன்பால் இது இது வழிகாட்டுகின்றது. அதனை தேர்வு செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கு தந்தருள வேண்டும்.